பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கூட ஏசப்பா நம்மளோடு பேசுகிற வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அநேகருக்கு கடன் கொடுக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறாராங்க. அதை தாங்க அவர் சொல்கிறாரு. கடன் கொடுக்கணுன்னே நம்ம எல்லாரும் யோசிப்போம். எப்படிங்க கொடுக்கும் போது என் வீட்டில் இருந்தால் தானேங்க நான் கடன் கொடுக்க முடியும், அப்படித்தானேங்க நம்ம யோசிக்கிறோம். நம்ம கையில் இருந்தால், அதாவது சட்டியில் இருந்தாத்தே அகப்பையில் வருமாங்க. நம்ம நமக்குள்ளே காசு இருந்தாத்தே நம்ம கொடுக்க முடியும்னு. அப்போ நமக்குள்ளே வந்து அந்த பணம் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னா கடவுளால் ஆசீர்வதிக்கப்படணுங்க. அப்போ கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கும்போது கடவுள் வந்து மிகுதியான பணத்தை நமக்கு கொடுக்குறாராங்க. ஓகேங்க, மிகுதியான ஆசீர்வாதம் நமக்கு எப்படிலாம் வருது அப்படிங்கிறதையும் குறித்து உபாகம பதினைந்தாம் அதிகாரத்தில் நீங்கள் ஒன்றாம் வசனத்துலேருந்து படிச்சீங்கன்னா மூன்று காரியங்களை குறித்து ஆண்டவர் பேசுகிறாருங்க. மொதல் பார்த்தீங்கன்னா, மொதல் காரியத்தில் அவர் சொல்கிறாரு, நீ ரெண்டாவது வசனத்துலேருந்தே நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியுங்க. நம்ம வந்து நம்ம ஊரில் வந்து நிறையா ஏழைகள் இருப்பாங்க, திரும்ப கொடுக்க முடியாத அளவுக்கு எத்தனையோ வறியவர்கள் இருப்பாங்க, அப்படி தானேங்க. அப்போ அவங்களுக்கு சூழ்நிலைக்கு வரும்போது நம்மகிட்ட வந்து கடன் கேட்பாங்க, அப்படி தானேங்க. அப்படி அவங்க வந்து கடன் கொடுக்கும் கேட்கும்போது நம்ம மனசில் வஞ்சகமே வைக்காமல் நம்ம இருதயத்தை கடினப்படுத்தாமல் அவங்களுக்கு கடன் கொடுக்கணுமாங்க. கொடுத்துட்டு அதை திரும்ப வாங்கக்கூடாதாங்க. அதை அவர் சொல்கிறாரு, நீ கொடுத்துட்டு அப்படி விட்டு விட்டுரு அப்படின்னு சொல்கிறாருங்க. அப்படி நம்ம விட்டு விடும்போது என்ன நடக்குதாங்க, கடவுள் நம்மளை மேன்மேலும் ஆசீர்வதிக்கிறாராங்க. நீங்கள் அஞ்சாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறாருங்க. அடுத்து வந்து அவர் இன்னொரு காரியத்தையும் அவர் வந்து சொல்கிறாருங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலர் வந்து அவசரத்துக்காக வந்து நம்மகிட்ட காசு கேட்பாங்க, அப்படி தானங்க. நீங்கள் இந்த அதிகாரத்திலே பத்து ஒம்பது ஏழு எட்டு வசனங்களை வாசித்தீங்கன்னா தெரியும், யாராவது வந்து அவசரத்துக்கு வந்து நம்மகிட்ட காசு கேட்பாங்க, அப்படி தானங்க. நம்மக்கிட்ட காசு இருக்கும், ஆனால் நம்ம என்ன தெரியுமா செய்வோம், நம்மக்கிட்ட ஆயிரம் பட்ஜெட்டை போட்டுக்கிட்டு கா இந்த நேரத்தில் காசே இல்லைக்கா என்கிட்ட இல்லவே இல்லைன்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனால் கடவுள் சொல்கிறாரு, உன்கிட்ட வந்து அப்படி கேட்குறாங்கன்னு வச்சுக்கேன், நீ உன் இருதயத்தை இருக்காத, உன் தேவையிலே மைண்டில் வைக்காத, அவங்க எவ்வளோ அவசரமாக வந்து உன்கிட்ட கடன் கேட்குறாங்க, அதுக்காக நீ இறங்கி கொடுத்துரு. நீ அப்படி கொடுக்கும்போது என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து நம்மளை ஆளுகை செய்ய வைப்பாராங்க. இந்த பூமியில் ஆளுகை செய்யறதுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து இந்த பூமியில் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொடுக்குறவன் தாங்க ஆளுகை செய்கிறான், வாங்குறவங்க வந்து அடிமையாக இருக்கிறாங்க, அப்படித்தானங்க. அப்போ வந்து நம்ம எதில் ஆளுகை செய்வோமா, இப்படி ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் இரக்கம் பாராட்டி கேட்குறவங்களுக்கு, அவசரத்துக்கு கேட்குறவங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம என்ன செய்கிறோமா, நம்முடைய பிஸ்னஸில் டாமினேட் பண்ணுறோமாங்க. நம்முடைய வருமானங்கள் மற்றவருடைய வருமானங்களை விட அதிகரிக்குதாங்க. இது நிமித்தம் நமக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டால், நமக்கு எல்லாரும் பார்க்கலும் நம்முடைய வருமானம் அதிகரிக்கணும், அநேகரை நம்ம ஆளுகை செய்வோம். ஆளுகைனா அநேகர் நம்மக்கிட்ட வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் மிகுதியான பணத்தை நமக்கு தேவன் தருவாராங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம அந்த கடன் வாங்கி இன்னொரு காரியமும் இருக்குதுங்க. அந்த இஸ்ரவேலருக்கு அவருக்கு சொன்ன அந்த பிரமாணங்கள்ல இதில் உங்களுக்கு சொல்கிறேங்க, எந்த அளவுக்கு நம்ம ஆசீர்வாதத்தை நம்ம அடையணுங்கிறதுக்காக.
இப்போ மூணாவது ஒரு காரியத்தை அவர் சொல்கிறாருங்க. மூணாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரவேலர்களுக்கு ஒரு பிரமாணம் இருக்குதுங்க. அது எப்படின்னா ஓய்வு நாளின் பிரமாணம். அது வந்து ஏழாவது நாள் ஓய்வு நாள் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதே போல் ஏழாவது வருஷம் நாற்பத்தி ஒன்பதாவது வருஷம் ஜூப்ளின்னு சொல்லி ஒன்று கொண்டாடுவாங்க. இந்த ஏழாவது வருஷத்துலேயும் சரி ஐம்பதாவது வருஷத்துலேயும் அவங்க கொண்டாடுற அந்த வருமானத்தில் அந்த அதில் அந்த ஓய்வு நாளில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க கொடுத்த கடனை வந்து அன்னைக்கு வந்து யார்கிட்டயாவது அவங்க கடன் கொடுத்துருப்பாங்கல்ல, கடன் வாங்கியிருப்பாங்க, அது விஷயம் கொடுத்துருப்பாங்க, எல்லா கடனுமே அன்னைக்கு ரத்தாயிருமாங்க. அதுக்கடுத்து யாரும் கொடுக்கல் வாங்கல் கடனே கிடையாதுங்க. அதுக்கடுத்து புது கணக்கு தான் தொடங்குங்க. ஏற்கனவே அந்த கொடுத்த கடன்லாம் அதோட கேன்சலேஷன் ஆயிருங்க. அதனால என்ன செய்வாங்கன்னா, அந்த இஸ்ரவேலில் அந்த கடன் கொடுக்குற பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் இருப்பாங்களா, அவங்களாம் என்ன செய்வாங்களா, கொஞ்ச நாள் இருக்கும்போது இந்த ஆறு மாதத்துக்கு ஒருக்க முன்னாடி, அந்த ஏழாவது வருஷத்துக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அல்லது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் கடன் கொடுக்க ரொம்ப யோசிப்பாங்களே, கொடுத்தா இன்னும் ஏழாவது வருஷம் இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, அப்புறம் அந்த காசு ரத்தாகி போகும், அவங்க தரமாட்டாங்க அப்படின்னு யோசிப்பாங்களாங்க. அதுக்காக ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ அப்படி யோசிக்காத, அவங்க மேலே இரக்கம் பாராட்டு, அவங்களுக்கு தாராளமாக நீ கொடு, அவங்க மேலே கரிசனையாக நீ கொடு, உன் தேசத்தில் எளியவர்களுக்கும் வறியவர்களுக்கும் நீ அப்படி செய்யும்போது அவர் என்ன செய்கிறாராம், கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிறாராங்க. கையின் பிரயாசங்கள்னா என்னன்னு தெரியுங்களா? நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லாம் சக்ஸஸாக இருக்குமாங்க. எதை தொடுறீங்களோ அதெல்லாம் பெரிய ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வர்றதை நீங்கள் பார்க்கலாமாங்க. ஆமாங்க, இன்னைக்கு பாருங்களேன், உலகத்தில் நிறையா பேர் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஒரு அடி ஏறுறேங்க, நாலடி கீழே விழுந்துடுறேங்க, நான் என்னமோ நினச்சி இந்த பிஸ்னஸை தொட்டேன், எல்லாம் லாஸுங்க, இப்படி தாங்க சொல்லி எல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் கடவுள் சொல்கிற மாதிரி மனசில் வஞ்சகம் இல்லாமல் ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் நீங்கள் கொடுத்த கடனை திரும்ப வாங்க மாட்டேன்னு சொல்லி தாராளமாய் ஆசையாக அவங்கள கொடுத்து அவங்களும் முன்னேறணும் நானும் முன்னேறணுன்ற எண்ணத்தோடு வாழ்ந்து பாருங்களேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சு உங்கள் கையின் பிரயாசம் நீங்கள் தொடுறதெல்லாம் பொண்ணுதாங்க. நீங்கள் எந்தெந்த பிஸ்னஸை சாதாரணமாக தொடுறீங்களோ அதே ஆசீர்வாதத்தின் மிகுதியை உங்களுக்கு கொண்டு வர்றதை பார்க்கலாங்க. எனவே அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த வசனங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிங்க. இது வந்து ஒருவருக்கு ஒருவர் கொடுக்குற அந்த கடன் இந்த காரியங்களை வருதுங்க. ஏன்னா ஆண்டவர் வந்து எல்லாத்தையும் சமமாக பார்க்குறாருங்க. ஏழைகள் நம்முடைய தேசத்தில் இருக்கிறத அவர் விரும்புகிறதே இல்லைங்க. ஏழைகளும் வறியவர்களும் எல்லாம் சமமாக இருக்கணும்னு ஆசைப்படுறாருங்க. எனவே இருக்கிறத நீங்கள் கொடுக்கும்போது சந்தோஷமாக கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிச்சு உயர்த்துறதை பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இது கடன்ற விஷயத்தில் வருது. இன்னொன்றுலேயே கடவுள் நம்மளை மிகுதி ஆசீர்வதிக்கிறார். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தசம பாகங்களை கொடுக்கும்போது நீங்கள் சபைக்கு எந்த அளவுக்கு சம் தசம பாகங்களை விதைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு தசமபாகம் மட்டும் இல்லைங்க, காணிக்கைகள், உற்சாக காணிக்கைகள் இதெல்லாம் நீங்கள் கடவுளுக்கு கொடுத்து பாருங்களே, உங்களோட ஆசீர்வாதத்தின் அறுவடையை நூறு மடங்கு மட்டும் இல்லைங்க, அதிகமாக ஆயிரம் கோடி மடங்கு ஆசீர்வாதமாக நீங்கள் வச்சுருப்பீங்க. அறுவடையை பெறுவீங்க, அநேகருக்கு இன்னும் கொடுப்பீங்க. கடவுள் அந்த அளவுக்கு உங்களை ஆசீர்வதிக்கிறத பாருங்க. தேங்க்யூங்க. காட் பிளஸ் யூங்க.